அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனலில் பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஆட்டம் முடிகிறது, ஆறு மாதத்தில் விடுகிறது என்ற தலைப்பில் நம் உயிருடன் கலந்திருக்கும் தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மடல் எழுதியிருக்கார். அதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இத்தனை வன்மத்துடன் முதலமைச்சர் பழனிசாமி பேசியிருக்கிறாரே, நீட் தேர்வு நடப்பதற்கும் மாணவ மாணவிகள் பலியாவதற்கும் திமுக தான் காரணம் என்ற தலைப்பில் ரொம்ப ஆதங்கமா ஆவேசமா பேசியிருக்கார். கிட்டத்தட்ட திமுக ஆட்சியில பொறுப்புல இருந்து ஒன்பதரை வருஷம் ஓடி போயிடுச்சு. ஆனா இன்னும் எது நடந்தாலும் திமுக மேல பழி சொல்றது ரொம்ப வேடிக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார். தலைவர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே பிரதமரிடம் வலியுறுத்தியுள்ளார். மருத்துவ படிப்பில் பிற்படுத்தப்பட்டோருக்கு உரிய இடஒதுக்கீடு வழங்கப்படாது ஏன் என மக்களவையில் கழக குழு தலைவர் டி ஆர் பாலு அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில் நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் அண்ணா அறிவாலயத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என தலைமை கழகம் அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இதுதான் எங்களோட முரசொலி முதல் பக்க செய்தி. திமுக இளைஞரணி சார்பில் காணொலி காட்சி கருத்தரங்கம் திராவிடத்தின் எழுச்சி தந்தை பெரியார் என்ற தலைப்புல ஓவிய அன்புமணி அவர்களும், தமிழர் அடையாளம் என்ற தமிழர் அடையாளம் அண்ணா என்ற தலைப்புல சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், பெருங்கனவை நிஜமாக்கிய கலைஞர் என்ற தலைப்புல சா பிரபு தமிழன் அவர்களும், திராவிடத்தின் தொடர்ச்சி கழக தலைவர் என்ற தலைப்புல பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்களும் பேசுறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை இளை கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அரசாங்கம் விவசாயிகளை வேதனைப்படுத்த விரும்புகிறதா என்ற தலைப்புல டெக்கான் கிரானிக்கல் வெளியிட்ட தலையங்கத்தை முரசொலி மூணாம் பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. அத்தியாவசிய பொருட்கள் திருத்த மசோதாவை மறுபரிசீலனை செய்து பொதுக்குழுவுக்கு அனுப்புக என்று மக்களவையில் கழக உறுப்பினர் கதிரானந்த் அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. தமிழகத்தில் மத்திய அரசு வேலைவாய்ப்புகளில் உள்ளூர் பட்டதாரிகளுக்கு தொண்ணூறு சதவீத இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்லிட்டு மாநிலங்களவையில திருச்சி சிவா எம்பி அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. இது முரசொலி ஐந்தாம் பக்கத்தில் வந்த செய்தி. நேற்று சென்னை வடக்கு மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் ஜெப் எபினேசருடைய தந்தை மறைவிற்கு கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை புரிந்து அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. இன்னைக்கு திராவிட இயக்க தீரர்கள் நினைவு நாள்ல கே வி கே சாமி அவருடைய புகைப்படமும் அவரை பற்றிய செய்தியும் இன்னைக்கு வெளிவந்திருக்கு.
பெண்கள் மற்றும் அனைத்து சமூகங்கள் பிரதிநிதித்துவம் பெற வேண்டும், மத்திய நீதித்துறையில் பன்முகத்தன்மை உருவாக வேண்டும் என குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு பி வில்சன் எம்பி அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. தமிழகத்தில் மும்மொழி கொள்கை தான் பின்பற்றப்படுமாம், அதாவது தமிழகத்தில் மும்மொழி கொள்கை பின்பற்றப்படுமா என்ற கேள்விக்கு படுமாம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் கேள்விக்கு மத்திய அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரு. கார்ப்பரேட் நிறுவனங்கள் விவசாயிகளின் விளைபொருட்களை கொள்ளையடிக்க மத்திய அரசு கொண்டு வரும் விவசாய விரோத சட்டத்தை அடிமை அதிமுக அரசு ஆதரிப்பதா என டெல்டா விவசாயிகளை மன்னிக்க மாட்டார்கள் ஆதரிப்பதா டெல்டா விவசாயிகள் மன்னிக்க மாட்டார்கள் என D R B Raja M L A அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கோவை கிழக்கு மாவட்டம் மதுக்கரை கிழக்கு, மதுக்கரை மேற்கு, மதுக்கரை மத்திய ஆகிய ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர் நியமனம் இன்னைக்கு முரசொலியில எட்டாம் பக்கத்தில் வெளிவந்திருக்கு. விவசாயத்தை கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஒப்படைக்க மோடி அரசு கொண்டு வரும் சட்டத்தை அதிமுக அரசு ஆதரிப்பது துரோகம் என மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இது முரசொலி ஒன்பதாம் பக்கத்தில் வந்துள்ள செய்தி. கலைஞர் கருணாநிதி அறக்கட்டளை சார்பில் நலிந்தோர் மருத்துவம் மற்றும் கல்வி உதவி நிதியாக இன்று ரூபாய் இரண்டு லட்சத்தை கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எம் சடகோபன் பச்சையம்மாள் சாலையை சேர்ந்தவருக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியில் பணியாற்றிய வி மணிகண்டன் விபத்தில் மறைந்து விபத்தில் மறைவு அவருடைய மறைவுக்கு கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அண்ணா காமராஜர் பெயர்களுடன் விமான நிலையத்தில் அறிவிப்பை முறையாக முறையாக செய்திட நடவடிக்கை எடுப்பீர் மத்திய இணையமைச்சருக்கு ஆர் எஸ் பாரதி எம்பி அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. அதாவது தொடர்ந்து முப்பத்தொன்பது நாளாக கட்டுரை முரசு செல்வம் அவர்கள் எழுதியிருக்காங்க. இன்னையோட முரசொலி முடியுது. இன்னைக்கு முரசொலி மொத்தம் பன்னெண்டு பக்கம். நாளைக்கு முரசொலி என்ன செய்தி வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.